மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு damodaran prakash இணைந்திருக்கிறார். பேசலாம்.
சரக்கே உள்ள உட்காந்து ஒரு 2 பேருக்கு அடிச்சுட்டு பட்டலுக்கு 10 ரூபா, பட்டலுக்கு 10 ரூபான்னு ஆடிந்தா அதுவும் வந்திருக்கும்ல. அமித்ஷா என்ன பண்ணுவாரு? அண்ணா வாணா, இந்தாண்ணா பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா காமிச்சாருன்னா அண்ணன் என்ன பண்ணுவாரு? நீதி வெல்லல, அமித்ஷா வென்றார். 10,000 கோடியை கையில வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க ஒரு ஆளு. என் கையில் நிலம் சிக்கிச்சு, அந்த சிக்கிச்சு தான் 27% ஓட்டு இருக்கான் அவங்களுக்கு. விட்டா 45% 50% ஓட்டு இருக்கு நமக்குன்னு சொல்லுவார் போல. விஜய் வந்து மிகப்பெரிய கற்பனை தான். அந்த கற்பனை வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு மாறக்கூடாதுன்றது நம்மளுடைய எதிர்பார்ப்பு.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இந்த விஷயத்துல சிபிஐ விசாரணை வந்து நேர்மையா நடக்கும்னு பாக்குறீங்களா? ஏன்னா இது அரசியல் சார்ந்த விஷயம். இப்ப வந்து விஜய் அவர்களை கூட்டணிக்கு இழுப்பதற்கு பாஜக பெருமுயற்சியில இருக்கிறது, தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், கூட்டணியில வரலைன்னா கூட அப்படிங்கிற ஒரு பார்வையெல்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது யாருக்கு ஒரு நேர்மையா நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுமா? இல்ல யாருக்காவது ஆதரவாக தீர்ப்பு வரும் அப்படின்னு பார்க்க முடியுமா?
தமிழ்நாட்டில் மழைக்காலம்ன்றது சென்னையில் எவ்வளோ நாள்? 2 மாதம் இல்லை 3 மாதம். இப்போ வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்குது, 2 மாதம் தானே.
ஆரம்பிக்க போகுது.
இந்த எலெக்ஷன் எத்தனை மாதம்?
இன்னும் ஒரு 6 மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது வரைக்கும் வண்டியை ஓட்டலாம்ல, அது வரைக்கும் விஜயை வந்து புடியில வச்சுக்கலாம்ல, அவ்வளோதான்.
காலதாமத.
இதுதான் bjp யோட கெயின்.
இல்ல இப்ப கூட்டணி ஒருவேளை விமர்சகர்கள்லாம் சொல்ற மாதிரி பாஜக, அதிமுக, தவெக கூட்டணி அமைஞ்சா அது திமுகவுக்கு ரொம்ப டஃப் ஃபைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அமைவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதா?
அது வந்து இவங்க சொல்றது வந்து நம்ம ஆந்திரால பவன் கல்யாண் அவரோட ஃபார்முலால சந்திரபாபு நாயுடு
பவன் கல்யாண்.
bjp பவன் கல்யாண், ரைட்டா? அது ஆக்சுவல் கூட்டணியே வந்து பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு தான் கூட்டணி, ரைட்டா?
ம்.
அது வந்து அங்கே வந்து ஜாதி பாலிடிக்ஸ் தான். பவன் கல்யாண் ஒரு ஜாதி, சந்திரபாபு நாயுடு ஒரு ஜாதி, ரெண்டு ஜாதியும் கம்பைன் ஆகும்போது வரக்கூடிய ஒரு காம்பினேஷனுடைய வெற்றி தான் அது.
ம், ம். ம், ம். ம். ம், ம், ம்.
அந்த அரித்மெட்டிக் காம்பினேஷனே வேற.
ம்.
அங்கே bjp யுடைய ஓட்டு சதவீதம் வந்து 0.8%, ரைட்டா? அங்கே ஆந்திராவில் bjp யே கிடையாது, அதான் உண்மை.
ம்.
அந்த ஆந்திரா பாலிடிக்ஸ் வேற, தமிழ்நாடு பாலிடிக்ஸ் வேற, ரைட்டுங்களா? இங்கே வந்து எடப்பாடிக்கு ஓட்டு சதவீதம் 20% தான் ஆன்டி bjp நின்று வாங்கின ஓட்டு, ரைட்டுங்களா?
ம்.
bjp வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரையும் வச்சுக்கிட்டு, ஏசிஎஸ் எல்லாரையும் வச்சுக்கிட்டு வாங்கின ஓட்டு வந்து 18%, சரிட்டா? 20 18 பாமக எல்லாம் கிருஷ்ணசாமி எல்லாரையும் வச்சு 20 18 38, ரைட்டா?
பாமக, கிருஷ்ணசாமி எல்லாரும் சரி.
இப்போ அண்ணாமலையே ஒத்துக்கிற மாதிரி வந்து ஸ்டாலினுக்கு வந்து இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் 40% மேலே.
ம்.
அண்ணாமலை இந்தியா டுடே என்கிளேவ்ல ஒத்துக்கிட்ட வாக்கு சதவீதம் வந்து
ம்.
ஸ்டாலினுக்கு வந்து 40% மேலே.
இல்ல, அவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு 4.5 வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது அதுல கொஞ்சம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. மக்களுடைய மனநிலையை பொறுத்து தானே அந்த ஓட் பர்சன்டேஜ்.
குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது வந்து போன பார்லிமெண்ட் தேர்தலில் மொத்தம் கேளுங்க, பார்லிமெண்ட் மோடி வேணான்றதுல வந்து ரைட்டுங்க, மோடி வேணான்றதுலயே வந்து வெறும் 8 சட்டமன்ற தொகுதிகளில் தான் எதிர்கட்சிகள் வந்து லீட் எடுத்தது.
ம். அது நாடாளுமன்ற தேர்தல். மோடி வேணுமா வேண்டாமாங்கிறதா இவங்களுடைய ஒத்தை வார்த்தையே. இது சட்டமன்ற தேர்தல். ம், ம்.
வெறும் 8 சட்டமன்ற தொகுதிகளில் தான் எதிர்கட்சி லீடு எடுத்தது. அதில் கொஞ்சம் க்ளோஸாக ஃபைட் பண்ண தொகுதி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தருமபுரி மட்டும்தான்.
ம்.
வேற எதுவுமே ரொம்ப க்ளோஸாலாம் ஃபைட் பண்ண தொகுதியே கிடையாது, ரைட்டுங்களா? ஸோ இந்த இதெல்லாமே சேரும்போது 1 + 1 = 2ன்றது அரசியல் இல்லை. அரசியல் வந்து 1 + 1 = 1 கூட இருக்கலாம்.
<laughs>
அதில் வந்து உங்களுக்கு விஜய்ன்றது ஒரு 5% ஓட்டு இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஒரு மெஷர் பண்ணுறது
என்ன சார் நீங்க வந்து விஜய பார்க்கணும்னு வந்து அவர் மூஞ்ச பாத்துட மாட்டோமான்னு வந்து குடும்பத்தோட எல்லாம் பலர் வந்து குடும்ப உறுப்பினர்களை 3 பேரையெல்லாம் இழந்து அப்ப கூட விஜய் அண்ணா மேல ஒரு தவறும் இல்ல அப்படின்னு மீண்டும் ஆதரிக்கிறாங்க.
அது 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 நீங்க நல்லா பாருங்க, அரசு 10 லட்சம் கொடுத்துச்சு,
இப்படிப்பட்ட மக்கள் ஓட்டு போட மாட்டாங்களா? ம். ம்.
இறந்தவங்க 10 லட்சம்.
கொடுத்ததும் தெரியல, வாங்கினதும் தெரியல, உடனே குடிச்சிட்டாங்க, கொடுத்துட்டாங்க.
உடனே விஜய் வந்து எவ்வளோ கொடுத்தாரு?
20 லட்சம் சொல்லியிருக்கார்.
20 சொல்லியிருக்கார், அவ்வளோதானே.
ம் ம் விரைவில் போய் பார்க்க போறாராம், கொடுப்பாராம்.
20 லட்சம் பெருசு இல்லை, கொடுத்துடுவார்.
ம்
17ஆம் தேதி போறாரு, கொடுக்குறாரு. 20 லட்சம் பெருசு இல்லை.
ம் 20 லட்சம் பெருசு. அவர் சார்பாக அந்த JPR தொழில்நுட்ப கல்வி நிறுவனர் அறிவிச்சிருக்காரு. மாதந்தோறும் 5000 வழங்கப்படும், 20 வருஷத்துக்கு குடும்ப நபர்களுக்கு இன்சூரன்ஸ் எடுத்து தரப்படும், படிப்புக்கு செலவு பண்ணப்படும்லாம் அறிவிச்சிருக்காங்களே.
JPR காலேஜில் எப்படி நடக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ம்
ஏன்னா என் உறவினர்கள்லாம் அந்த காலேஜில் படிக்கிறாங்க.
ம்
கேட்டால் எப்படி வந்து பணத்தை கறப்பாங்க அப்படின்னு நல்லா தெரியும் நமக்கு.
ம் ம்
அது ஆதாரபூர்வமாக இருக்கும். அதில் பாதிக்கப்பட்ட ஆட்களில் நானும் ஒருத்தன். எப்படி பணத்தை கறப்பாங்கன்னு.
ம்
அவங்க போய் பணத்தை கொடுப்பாங்களா?
ம்
இதெல்லாம் எங்கன்னா போய் வேற எவன்ட்டையாவது சொல்ல சொல்லுங்க, ரைட்டுங்களா?
ம்
அவங்க எப்படி பணத்தை கொடுப்பாங்க, எப்படி அவங்க கறக்காமல் இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் வேற எங்கேயாவது சொல்ல சொல்லுங்க. எங்களுக்கெல்லாம் நேரடி அனுபவமே இருக்குது JPR நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும். 20 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு இது. இன்னொன்று, இந்த செத்தவங்க எல்லாரையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது யாரும் வந்து தவெகவுக்கு ஓட்டு போட்டு விஜய் அப்படின்னு வெறியோட போய் நின்னவங்க இல்லை.
ம்
விஜய்ன்ற நடிகர் வந்து கரூர் என்கிற குக்கிராமத்துக்கு வர்றாரு, அவரை பார்க்கணும்.
பார்க்கணும்.
அது சன்னி லியோனு கூட தான் வரும் கூட்டம். சன்னி லியோனுக்கு கூட்டம் ஒன்று போய் பாருங்க எப்படி இருக்கு. விஜயை விட ஒரு 25 மடங்கு இருக்கு. இன்னொன்று, இது ரோட் ஷோ. ரோட் ஷோ வந்து இந்த மாதிரி தான் கூட்டம் வரும், நிற்கும்.
ம்
அந்த கூட்டங்கள்லாம் ஒரு பெரிய அளவுக்கு எஃபெக்ட் ஆகும். அதுவும் சண்டே சாட்டர்டே கூலி வாங்கிட்டு சரக்கு போட்டு
ஆமா, வேலை 6 மணி கரூர்ல வந்து 6 மணிக்கு சம்பளம் சனிக்கிழமை.
சம்பளம், சனிக்கிழமை சம்பளம்
அதனால கூட்டம் வராதுன்னு இவங்க நினைச்சாங்களாம்.
நினைச்சு, அதனால
கூட்டம் வராதுன்னு நினைச்சாங்களாம்.
சம்பளம் வாங்கிட்டு சரக்கு போட்டு டாஸ்மாக்ல சரக்கு போட்டு நேராக எங்க வந்தான்? ஏன் வந்தான் நான் தெரியுமா உங்களுக்கு? 30 ஊர் இருக்கு கரூரை சுத்தி. 30 ஊருக்கும் அந்த மெயின் ரோடு தான் பஸ் போற ரோடு. அது கட்டான உடனே கட்டு, பஸ் இல்லை. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்த கூட்டம்லாம் இங்க வந்துருச்சு. இதெல்லாம் தான் கூட்டத்துக்கு காரணம். நீ வந்து சம்பளம் வாங்கி சரக்கு போட்டு சாயந்தரம் வருவான்னு கணக்கு போட்டு தானே வர. அப்புறம் நீ என்ன தலைவர்?
ஸ்கூல் பசங்க கூட்டம் கூட்டமா வந்திருந்தாங்க. அது இதுதான்.
செத்ததுல 40 பேர்ல 8 பேர், 8 பேருக்கு மேல குழந்தைங்க, 9 பேர் குழந்தைங்க.
ஆமா, 9 பேர்.
அவங்க என்ன ஓட்டு போடுவாங்க? இன்னொன்று, வந்தவன்லாம் விஜய் கட்சிக்காரன் கிடையாது, தவெக கிடையாது. வந்தவங்கெல்லாம் ஏடிஎம்கே, dmk, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்,
எல்லா கட்சியிலும் இருந்திருப்பாங்க. அவங்க தொண்டர்களும் வந்திருக்கலாம். ஆனா பெருவாரியா பார்க்கணுன்ற ஆர்வத்தோடையும் வந்திருக்காங்க மக்கள்.
விசிகா
அவங்க பேட்டிகளை எல்லாம் பிபிசில இருந்து எல்லாத்துலயும் பார்க்கும்போது ஒரு வாட்டி பாத்திர மாட்டோமான்னு போனோம் அப்படின்றது கேட்க முடியுது.
வந்திருக்காங்க. அவ்வளோதான். அது வந்து ஒரு ஆர்வம், ரைட்டா?
வர்றது வந்து ஒரு எக்ஸிபிஷனு, ரைட்டா? பெரிய டைனாசரு வரும்னு வடிவேல் எக்ஸிபிஷனில் காட்டுவான்ல, அந்த மாதிரி ஒரு டைனாசரோ ஏதோ ஒரு விலங்கு.
இந்த 16 நாள் வெளியில வராம உச்ச நீதிமன்றம் வந்து அவங்க சிபிஐ விசாரணை அறிவிச்சுட்டு அவங்க ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண உடனே அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வெளியில வர்றதுக்கு என்ன காரணம்?
அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கையாலாகத்தனம் தான் காரணம். இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கணுங்க. இர்ரெஸ்பான்சிபிளாக நடந்துக்கிட்ட இப்போ நான் ரெண்டு பேரையும் சொல்லுவேங்க. இங்கே பெங்களூரில் அந்த ஐபிஎல் கோப்பை எடுத்துகிட்டு வரும்பொழுது செத்தாங்க இல்லையா, அதுக்கு வந்து police commissioner suspended, police DGP transferred, ரைட்டுங்களா?
ஆமா ஆமா.
எல்லாருமே டிரான்ஸ்ஃபர்டு, ரைட்டா? எடுத்து அந்த கோப்பை எடுத்துட்டு வந்தவங்க மேலே எல்லார் பேர்லையும் கேஸு, சித்தராமையா கவர்மெண்ட். அதே மாதிரி விஜய் மேலே கேஸு, ஜோஸ் தங்கையான ஒரு எஸ்பி அவரு சஸ்பெண்ட் ஆயிருக்கணும். Karur SP should have to be suspended. அதே மாதிரி intelligence chief, Tamil Nadu intelligence chief, police intelligence chief, law and order ADGP எல்லாத்தையுமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். சஸ்பெண்ட் பண்ணிட்டு விஜய் மேலேயும் கேஸ் போட்டிருக்கணும்.
ஏன் பண்ணலன்னு நினைக்கிறேன்? காவல் அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுக்க திமுக ஏன் தயங்குகிறது?
திமுக தயங்கிருச்சு. திமுக அதுக்கான விஷயங்களுக்குள்ள போல, அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம். இல்ல, தவெக மீது குற்றச்சாட்டு வைக்கிறோம்.
யார் மேல?
அவங்க வந்து ஒரு செயல் வீரர்களை நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசக்கூடியது அதுதான். என்னதான் அரசியல் கட்சிகளுக்கு வந்து காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தாலும் ஒவ்வொரு கட்சியும் அவங்களுக்கான செயல் வீரர்கள் களத்துல இருப்பாங்க.
அது வந்து எடப்பாடிக்கு இருந்ததே.
ம்.
2 நாளைக்கு முன்னாடி அதே இடத்துல கூட்டம் போட்டால் எடப்பாடிக்கு இருந்தது, செயல் வீரர்கள் இருந்தாங்களே, அவங்க வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணாங்களே.
அந்த கூட்டத்தை கண்ட்ரோல்ல வச்சுப்பாங்க எவ்வளோ நேரம் ஆனாலும். ஆனா இங்க அதெல்லாம் மைனஸ் அப்படிங்கும்போது அது
ஆமா, மைனஸ் தவெக தான் தப்பு, கம்ப்ளீட் தப்பு தவெக. விஜய் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். விஜய் மேல நடவடிக்கை ஏன் எடுக்கல? எப்படி வந்து ஆர்சிபி ஐபிஎல் கோப்பையை கொண்டு வரும்போது எல்லார் மேலேயும் சித்தராமையா நடவடிக்கை எடுத்தார்ல, அது மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டியது தானே
இல்ல. இப்ப இங்க விஜய் அவர்கள் அந்த கரூருக்குள்ள என்ட்ரி ஆனவுடனே வேன் உள்ள போக முடியல. அங்க வந்து காவல்துறை வந்து லேசா தடியடி நடத்தி அந்த கூட்டத்தை வந்து மூவ் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் வேன் உள்ள போக முடியுது. போய் மைக் எடுத்தோடனே காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டு பேச்ச ஆரம்பிக்கிறாரு. அதே காவல்துறைக்கு நன்றி சொல்றாரு விஜய். அதே காவல்துறையினுடைய அந்த தடியடினாலதான் இந்த கலவரம், இந்த உயிரிழப்புன்னு ஆதவர்ஜுனா பேசுறாரு. அப்போ இந்த சின்ன விஷயத்துல இவ்வளவு அரசியல் பண்றாங்க அப்படிங்கும்போது விஜய் இந்நேரம் அரெஸ்ட் பண்ணியிருந்தா இந்நேரம் அவங்க எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டிருப்பாங்க, பொய் பிரச்சாரங்களுக்கு எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது திமுகவுடைய வாதமா இருக்கு.
சார்? மேடம், நான் அரெஸ்ட் கூட கேட்கல மேடம்.
ம்.
அருணா ஜெகதீசன் ஆணையம் ஏன் விஜயை விசாரிக்கல?
விசாரிச்சுக்கலாம்ல, சம்மன் பண்ண.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை தான் விசாரிக்கணும்.
ஆமாம், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மதியழகன், அவர் அரெஸ்ட் எடுங்க.
ம் ம்
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மதியழகன்.
புஸ்ஸி ஆனந்தே தப்பிச்சிட்டாரே.
புசி புசி
கரூர்ல நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் மதியழகன் தான், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்ல, என்னை ஏன் விசாரிக்கிறீங்க, எனக்கு ஏன் என்னைய வந்து அரசு வாரண்ட் போடுறீங்கன்றாரு வாதாடும் போது.
அது கேஸு. அதில் வந்து A2 வந்து அவர், A3 வந்து நிர்மல் கேஸு.
ம்
அதனால் அவர் தலைமறைவானார், ஓடினார். ரைட்டு. நான் என்ன கேட்குறேன், இதுக்கு ஒரு சாட்சியாக இருந்த, குறைந்தபட்ச சாட்சியாக இருந்தவர் யார்? விஜய் தானே. கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம்ல. விஜய் என்ன சார், என்ன மேடம், எல்லா சட்டத்துக்கும் அப்பாற்பட்ட மாட்சிமை தங்கிய சத்தியமாய பொண்ணு 18ஆம் படி வாழும் ஹரிகர சுதன் ஆனந்த சிட்டன் ஐயனையப்ப சாமியே வா. யார் மேடம் விஜய்? நான் அவ்வளோ பெரிய ஆளா? சட்டமும் நீதிமன்ற விசாரணைகளும் எதுவுமே டச் பண்ண முடியாத ஒரு ஆளா விஜய்? சம்பந்தப்பட்டிருக்காரு, தண்ணி பாட்டில் போடுறாரு, கண்ணு முன்னாடி சாவுறாங்க, அவர் வண்டி போய் நிக்குது பின்னாடி.
இந்த பக்கம் கூப்பிடுறாங்க, அவரு பாட்டு பாடுறாரு, இந்த பக்கம் திரும்பி பாடிட்டு தான் இறங்குறாரு. தெரிஞ்சு போச்சு அவருக்கு, தெரிஞ்ச உடனே பாட்டை பாடி முடிச்சுட்டு தான் இறங்கணும்னு பாடி முடிச்சுட்டு தான் இறங்குறாரு.
அப்போ அவர் யாரு? அப்ப அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம்ல. அருணா ஜெகதீசன் ஆணையம் எஸ்ஐடி அஸ்ரா கார்க் மூலமா போட்டது தான் தப்புன்னு இப்பெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ரைட்டா? அஸ்ரா கார்க் எவ்வளோ நல்ல ஆஃபீஸர் அவர், அவர் மூலமாக போட்ட இது வந்து தப்புன்னு சொல்றீங்க. அருணா ஜெகதீசன் ஆணையம் குறைந்தபட்சம் ஆறுமுகசாமி ஆணையம் வந்து சசிகலா ஓபிஎஸ் எல்லாம் விசாரிக்கல. அருணா ஜெகதீசன் ஆணையம் இது சம்பந்தமா விசாரிக்கும் போது எடுத்த உடனே விஜய் கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்கலாம்ல. ஆணையம் விசாரிக்கிறது, நடந்தது என்ன என்பதை பற்றிய விசாரணை ஏன் விஜய் மேல் செய்யப்படவில்லை? விஜய் நான் கடவுளா? அந்த கடவுள் தானே நேத்து போடுறாரு நீதி வென்றதுன்னு. அப்ப இவ்வளவு நேரம் நீதி நடக்கலன்னு அந்த கடவுள் குற்றச்சாட்டு செய்யக்கூடிய கடவுளா தானே இருக்காரு அவரு. இவ்வளவு நாள் நீதி நடக்கலைன்னு குற்றச்சாட்டுகளை சொல்லக்கூடிய கடவுள் தானே அவரு.
சவாலும் விடுத்திருக்கார். எல்லா ஊருக்கும் போன எங்கேயுமே இது நடக்கல, கரூர்ல மட்டும் ஏன் நடந்தது மக்களுக்கு தெரியும், உண்மை விரைவில் வெளியில வரும், கைது பண்ணதானே என்ன பண்ணுங்க, நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்னு அவர் வீடியோ போட்டிருந்தார்.
அப்போ சவால் விடக்கூடிய கடவுளாகவும் இருக்கார்ல, நீதி வென்றதுன்னு சொல்லக்கூடிய கடவுளாக தான் இருக்காரு.
ம்
அங்கிள், சிஎம் அங்கிள், அப்படிப்பட்ட கடவுள் தானே அவரு.
ம்
மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், அப்படிப்பட்ட கடவுள் தானே அவரு. அந்த கடவுள் அரசியல் பண்ற கடவுள் தானே அவரு. அப்போ குறைந்தபட்சம் ஏன் அவர் மேல கை வைக்கல, அவரை ஏன் விசாரிக்கல? நீதிக்கு அப்பாற்பட்டவர் அவரு. இப்ப சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்கும்ல விஜய.
இப்போ என்ன பண்ணுவார்?
விசாரிப்பாங்களா சிபிஐல விஜய் அவர்கள்?
கண்டிப்பாக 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 விசாரிப்பாங்க, விசாரிப்பாங்க.
ம்.
விசாரிக்காம இவரோட புடி அமித்ஷா கையில மாட்டாது இல்லை, ஃபுல்லாக எடுத்துருவாங்கல்ல, ஃபுல் டேட்டாஸ் எடுத்துருவாங்கல்ல.
ம்.
எத்தனை மணிக்கு வரேன்னாரு, இவர் எத்தனை மணிக்கு கிளம்புனாரு, எப்படிலாம் ரீச் ஆனாரு,
எங்க எங்க ஸ்டாப் ஆச்சு?
எத்தனை கண்டிஷன்ஸ் போட்டிருந்தாங்க, எவ்வளோ வண்டிகள் இவர் பின்னாடி வந்தது, எவ்வளோ பேர் இவரை வரவேற்கும் போது வந்தது, அங்கே இருந்த க்ரௌடு என்ன, எதனால் அங்கே க்ரௌடு வந்துச்சு, அந்த க்ரௌடு எப்படிலாம் சஃபர் ஆச்சு, எப்படிலாம் இவங்க பிளாக் பண்ணாங்க, அந்த அவர் வண்டியில் இன்சைடில் இருக்க கேமராவை எடுத்துருவாங்கல்ல, இப்போது ட்ரோன் ஷாட் எல்லாத்தையும் எடுத்துருவாங்கல்ல, உள்ளே இருந்த சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் எடுத்துருவாங்கல்ல, அவர் உள்ளே வேற எதுனா பண்ணியிருந்தா அதுவும் சேர்த்து மாட்டும்ல.
ம்.
சப்போஸ் சரக்கே போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோ, மாட்டும்ல. அவர் போகும்போதே சரக்கு எடுத்துகிட்டு போனதா ஃப்ளைட்டில் ஒரு காட்சி இருக்குது. ஒரு இடத்துல அவர் போகும்போது சரக்கு பாட்டில் தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. சரக்கே உள்ளே உட்காந்து ஒரு 2 பேருக்கு அடிச்சுட்டு பட்டலுக்கு 10 ரூபா, பட்டலுக்கு 10 ரூபான்னு ஆடிந்தா அதுவும் வந்திருக்கும்ல, அதுவும் சிசிடிவியில் வந்துடும்ல. அப்போ இதெல்லாம் மாட்டி இதெல்லாம் கையில வச்சுட்டு அமித்ஷா என்ன பண்ணுவாரு? அண்ணா வாணா, இந்தாண்ணா பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா காமிச்சாருன்னா அண்ணன் என்ன பண்ணுவாரு?
ம்.
இங்க இந்த சவுக்கு சங்கரோட லீலைகள்லாம் வந்து வெளியில வந்துச்சுல்ல, எப்படி எப்படிலாம் லீலை பண்ணாரு, அவர் வந்து எவ்வளோ சொத்து சேர்த்தான்னு ஸ்டேட்மெண்ட்லாம் அவர் கொடுத்தார் இல்லையா, அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி எடுத்தாங்களா? அந்த மாதிரி விஜயோட ஸ்டேட்மெண்ட்டு, விஜய் கேரவானுக்குள்ள பண்ண லீலைகள் எல்லாமே வெளியில வந்ததுன்னா, லைட் ஆஃப் பண்ணி லைட்டு போட்டு ஆஃப் பண்ணுது, இதெல்லாமே வெளியில வந்ததுன்னா அது வந்து விஜய்க்கு டேமேஜிங்ல, அதெல்லாம் சிபிஐ வெளியே விட்டுதுன்னா என்ன ஆகும் விஜய்? அதுதான் இது இந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நீதி வென்றது. நீதி வெல்லல, அமித்ஷா வென்றார், நரேந்திர மோடி வென்றார்.
ம். இல்ல, இப்ப இந்த கூட்டணி ஃபார்ம் ஆகுன்றீங்களா?
அண்ணன்
அப்போ என்டிஏ கூட்டணியில விஜய் போவார் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எனக்கு இன்னைக்கும் ஒரு துளி நம்பிக்கை இருக்கு. அது 99.1ல 1%, 1% விஜய் வந்து கூட்டணிக்கு போக மாட்டார் அப்படின்னு தான் 99% நம்பிக்கை இருக்கு.
ம்.
99% மீறி 1% நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவரோட கேரக்டர், ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரோட தான் அவர் அரசியலுக்குள்ளேயே வர்றாரு அப்படின்ற ஒரு சதவீத நம்பிக்கை எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஆணித்தரமாக இருக்குது விஜய் மேலே. ஆனால் நம்ம ஆதவ் அர்ஜுன் ரெட்டி இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவங்க மாமனார் மேலே அமலாக்கத்துறை கேஸ் இருக்கு, ரைட்டா? அவர் இல்லாமல் இனி அவர் இயங்க முடியாது. ஏன்னா இவர் ஒரு பைசா விஜய் செலவு பண்ணுற டைப்பே கிடையாது. ஃபுல் செலவு வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான். 10,000 கோடியை கையில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்க ஒரு ஆள், லாட்ரி பணத்தை. அவரோட ஆப்ரேஷன் ஸ்டைல் தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த வக்கீல்களை ஆர்கனைஸ் பண்ணது, செலவு பண்ணது, வந்தது, டெல்லிக்கு போனது, உக்காந்தது எல்லாமே அவர் தான்.
ம்.
அவர் மேலே கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட்டு அவரை அரெஸ்ட் பண்ணாமல் வச்சிருந்தது மாநில போலீஸ். நம்ம சிசிபி கேஸ் போட்டிருந்தது, நம்ம சென்னை சிட்டி போலீஸ் கேஸ் போட்டு வச்சிருந்தது.
கரூர்.
அவர் போயஸ் கார்டன்ல இருந்தார், டேராடூனுக்கு போனார், டெல்லிக்கு போனார், எல்லா வேலையும் பார்த்தாரு. அதுக்கப்புறம் அவர் ப்ரெஸ் மீட்டும் பண்ணுறாரு, ரைட்டுங்களா? ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய அட்டகாசத்தை வந்து அன்னியிலேருந்து அவர் திமுகவில் இருந்த காலத்துலேருந்து, விசிகா கால இருந்த காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி என்கிற லாட்ரி மாஃபியாவோட பணத்துக்கு எல்லாருமே பயப்பட்டு நிற்கிற காலம்தான் நம்ம பார்த்துருக்கோம். விஜயும் இதுக்கு விதிவிலக்கு இல்லை, அவரும் அந்த இதுக்குள்ளதான் வர்றாரு. இப்போ வியூக அமைப்பாளர் ஒருத்தர் இருக்காரு, அவர் சொல்றத, ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதை காட்டிலும் அவர் நல்ல ஸ்ட்ராட்டஜி தான் கொடுக்குறாரு.
ம். ஜான் ஆரோக்கியசாமி.
ஜான் ஆரோக்கியசாமி தான் இன்னைக்கு வரைக்கும் இந்த எதோடையும் சேரக்கூடாது அப்படின்றது தான்.
ம் ம்.
சிபிஐன்றது வந்து bjp ஆர்எஸ்எஸோட கைப்பாவைன்னு சொன்னாலும் ஜான் ஆரோக்கியசாமி அதெல்லாம் ரைட்டு. எதோடையும் அந்த ஒரு பாயிண்ட்ல தான் வந்து விஜய் டிஃப்ரெண்ட்டாக நிற்கிறார். அந்த ஒரு பாயிண்ட் நடந்ததுன்னா ஓகே.
ம்.
இப்போ பவன் கல்யாண்னா வைக்கிறாருன்னா ஒரு ஃபார்முலா, சிரஞ்சீவி நான் முதலமைச்சராக வருவேன்னு வந்தார், பவன் கல்யாணோட சொந்தக்கார்.
ம்.
அவர் வந்து முதலமைச்சராக வருவேன்னு வந்தார், காணாமல் போனார். பவன் கல்யாண் வந்து துணை முதலமைச்சராவேன்னு வந்தார், அவர் நின்னார், ரைட்டா? இப்போ சிரஞ்சீவி மாதிரி நீ காணாமல் போயிடுவ அப்படின்ற மாதிரி. ஆனால் வரலாறு என்னன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் விஜயகாந்த் வந்து நின்று அவரோட ஓட் பர்சன்டேஜை இம்ப்ரூவ் பண்ணதுக்கு காரணம் அவர் முதலமைச்சர் ஆவார் அப்படின்ற ஒரு
ம். கூட்டணி போக ஆரம்பிச்சோடனே சரிவு ஆரம்பிச்சு.
அது சரி வந்துச்சு. சீமான் இன்னைக்கு வரைக்கும் ஓட் பர்சன்டேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போறாரு அப்படின்றது ஒன்று, அவர் நல்லா பேசுறாருன்றது ஒரு சென்ஸ். ரெண்டாவது, அவர் முதலமைச்சர் வேட்பாளர். என் கையில் நிலம் சிக்கிச்சி, அந்த என் கையில் நிலம் சிக்கிச்சு, அந்த சிக்கிச்சு தான் இங்க வந்து சிக்கிச்சா சிக்கலியா நாங்கண்ணா ரொம்ப ராங் ப்ரோ. இது இங்க இதெல்லாம் எப்படி போகுதுன்றதை பொறுத்து தான் இருக்கு அவருடைய அரசியல் எதிர்காலம், ஸ்ட்ராட்டஜிக்கல் வியூ.
ம்.
99% கூட இருக்கிறவங்க எல்லாமே வந்து போயிடும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஆதவ் அர்ஜுன் ரெட்டி 27% ஓட்டு இருக்கான் அவங்களுக்கு.
ம்.
விட்டா 45% 50% ஓட்டு இருக்கு நமக்குன்னு சொல்லுவார் பொழுது.
தவெக தனித்து தான் போட்டியிடும் அப்படின்னு சொல்ல வர்றீங்க உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல.
இல்லை 1% வாய்ப்பு தான் இருக்கு.
ம்.
99% வந்து இல்லை, வாய்ப்பு இல்லை, அப்படிதான் தெரியுது.
ம். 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 திமுக கூட்டணிக்குள்ள இருந்தே விஜய்க்கு ஆதரவு காங்கிரஸ் சைட்ல இருந்து கிளம்புது.
அது நடக்குங்க.
ம்.
காங்கிரஸ் என்னைக்குங்க
KS அழகிரி ஒரு பக்கம் பேசுறாரு, திருச்சி வேலுச்சாமி ஒரு பக்கம் பேசுறாரு. விஜய் அவர்கள் மீது தவறே இல்லை, காவல்துறையின் திட்டமிட்ட சதி இது, திமுகவின் சதி இது அப்படின்லாம் பேசுறாங்க.
திருச்சி வேலுசாமியெல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்கணும். காங்கிரஸ் வந்து எப்படி அவரை கட்சியில் வச்சிருக்குன்னு தெரியல. திருச்சி வேலுசாமி பேசக்கூடிய ஸ்வரம்லாம் வந்து பல இடங்கள்ல எரராக தான் இருக்கு. திருச்சி வேலுசாமி, ஜோதிமணி ஜூனியர் உடனில் மாணவர் ரிப்போர்ட்டராக இருந்தது.
ஜோதிமணி.
அது பை பர்த்தே வந்து ஆன்டி dmk தான். ஆனால் செந்தில் பாலாஜி இல்லைன்னா சிங்கிள் ஓட்டு கூட வாங்காது கரூரில், ரைட்டா? அதே மாதிரி சசிகாந்த் செந்தில் நீங்கள் ஒருத்தர் இருக்கார், சவுக்கு சங்கர் மச்சான், ரைட்டா?
ம். ம்.
அவர் ஒரு தனி வார் ரூம் நடத்துகிறாரு. அதுலேருந்து அவர் ப்ராபகேஷன் வந்து தனியாக தான் பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் ஒரு இன்ஃப்ளூயன்சர் ராகுல் காந்திக்கு இங்கேருந்து. அதே மாதிரி விஜய் வந்து முதல்ல கான்டாக்ட் பண்ணது கேசி வேணுகோபால் தான்.
ம். ம். ம்.
கேசி வேணுகோபால் தான் வந்து கொலம்பியாவில் இருக்க ராகுல் காந்தியை கான்டாக்ட் பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு. ஸோ ராகுல் ஸ்ட்ரைட்டு அவர் வந்து சிஎம்கிட்ட பேசிட்டு தான், ஸ்டாலின்கிட்ட பேசிட்டு தான் அவர் வந்து பேசுகிறாரு. அந்த கூட்டணி விஷயத்தில் அவர் ரொம்ப கேட்டகாரிக்கலாக இருக்கார். ஏன்னா ஒன்றுமே இல்லாத காங்கிரஸுக்கு ஒரு 10 சீட்டு 9 சீட்டு எடுத்து கொடுத்து, எம்பிக்களை எடுத்து கொடுத்து அதை வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் நிற்க வச்சதில் தமிழ்நாட்டோட பார்ட் வந்து ஒரு மிகப்பெரிய பார்ட்.
ம்.
ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர்னு ஓப்பனாக அனௌன்ஸ் பண்ணி கேம்பெயின் பண்ண ஒரே இந்திய தலைவர் வந்து mkstalin தான், வேற யாருமே கிடையாது. அதில் அவங்க ரொம்ப கேட்டகாரிக்கலாக இருக்காங்க. என்னென்னா விஜயோட பார்ட்டி எங்கே இம்பார்ட்டன்ட்னா காங்கிரஸ்க்கு வந்து கேரளாவில் ரசிகர்கள் அதிகம், இளைஞர்கள்.
ம்.
அங்கே வந்து 100 ஓட்டு 50 ஓட்டு 15 ஓட்டில் ஜெயிக்கிற மாநிலம் தான் கேரளா. அவ்வளோ க்ளோஸ் கண்டெஸ்ட்டு சிபிஎம்க்கும் காங்கிரஸுக்குமா.
ம்.
அங்கே வந்து விஜயோட ப்ரெசன்ஸ் வந்து ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் ஏற்படுத்தாது அப்படின்னு அவங்க பார்க்குறாங்க. ஸோ அந்த இடத்துல விஜய் தேவைப்படுறாரு காங்கிரஸுக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து விஜய் எதிர்பார்க்கறது என்னன்னா, நான் வந்து திமுக இடத்துல என்னை சுற்றி திமுக கூட்டணி கட்சிகள்லாம் வரணும்னு எதிர்பார்க்குறேன். காங்கிரஸு, கம்யூனிஸ்ட்டு எல்லாரும் வந்து என்னை சுற்றி வாங்க, நான் வந்து திமுக மாதிரி. அவர் சீட்டு கொடுப்பார்.
அப்படின்ற மாதிரி. அதில் வந்து ஒரு பேக்ட் வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஒரு 25 எம்பிக்கள் அடுத்த பார்லிமெண்ட் தேர்தலில், இப்போ ஒரு 70-80 சீட்டு கொடுக்குறாரு விஜய் அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுவார்த்தை வந்து ஓடிட்டுருக்கு, பேசுகிறாங்க. அதில் வந்து காங்கிரஸ் எப்பவுமே முதுகில் குத்துறதுல நம்பர் 1 தானே. அவங்க ராஜீவ்காந்தி கொலைக்கு காரணம் திமுகன்னு ஒரு பழியை சுமத்திட்டு கடைசி வரைக்கும் நின்னவங்க தானே காங்கிரஸ். எங்கே திமுக வந்து அந்த படுகொலைக்கு காரணமாக அமைஞ்சது, எந்த விசாரணையிலையும் அது ப்ரூவ் ஆகலை. அந்த மாதிரி ஆட்கள் தான் காங்கிரஸ்.
ம்.
அதனால் காங்கிரஸ் வந்து ஈக்குவல் டு bjp தான்.
இப்ப என்டிஏ இந்தியா கூட்டணிக்கு இங்கிருந்து எம்பிக்கள் அவ்வளோ பேர் போயிருக்காங்க தமிழ்நாட்டுல இருந்து. அப்படி இருக்கும்போது கூட்டணி மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
But they are trying.
ம். ம். ம்.
இந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து இருக்கு.
ம்.
அதுதான் விஜயுடைய கற்பனை. விஜய் வந்து மிகப்பெரிய கற்பனை தான். அந்த கற்பனை வந்து பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு மாறக்கூடாதுன்றது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அது மாறும் அப்படின்றது
இல்ல, அவங்கெல்லாம் விஜய் அவர்களை இன்னைக்கு வந்து இந்த தீர்ப்பு வந்தோன்னா அவங்க தான் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புன்றாங்க, அவங்க தான் கொண்டாடுறாங்க, விஜய் அவர்களை தோளோட தோள் நிப்போன்றாங்க.
அது வந்து குருமூர்த்தியுடைய அட்வைஸு.
ம்.
குருமூர்த்தி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்கிறார். இப்போ விஜய் வந்து காங்கிரஸோட வர்றதுன்றது சுனில் கண்ணக்கொலு அப்படின்னு ஒரு வியூக அமைப்பாளர், அவர் தான் வந்து காங்கிரஸுக்கு வியூக அமைப்பாளர், உதயநிதிக்கும் அவர் தான் வியூக அமைப்பாளர்.
ம். ம். ம்.
அவங்களுடைய ஒரு சசிகாந்த் செந்தில் இவரும் ஒரு வியூக அமைப்பாளர் தான்.
ம். ம். ம்.
இவன் எல்லாரும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஆள் தான் இவங்க எல்லாமே.
ம்.
இந்த வியூகங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே இப்படி நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
But it is too early to say Vijay வந்து bjp யோடையே போயிடுவாரா இல்லை பவன் கல்யாண் பாணியில் போவாரா, அதெல்லாம் சொல்ல முடியாது. பட் இப்படி தான் வருது, ரைட்டா? இந்த பொண்ணு இப்படி தான் வளருது, அதுக்கு இந்த என் மாமா மகனை தான் கல்யாணம் பண்ணுவாங்க, அது மீறிலாம் போகாது அப்படின்ற மாதிரி ஒரு திரைக்கதை ஸ்க்ரீன் பிளே வந்து உருவாயிட்டிருக்கு. அதை விஜய் மாற்றுவாரா இல்லை விஜய் அப்படியே கொண்டு போவாரா அப்படின்றது வந்து விஜய் கையில் தான். But still hopes are there.
நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். மீண்டும் சந்திக்கலாம்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி வித்யா மேடம்.
இன்றைய அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினர்களோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.